குருடி சரணம். யூடியூபர்களுக்கும் அடியேன் என் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமையாகின்ற பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்க்கலாம். கூடவே இன்றைய நாளுக்கு உண்டான கோச்சார நிலை, பஞ்சாங்க நிலை மற்றும் ஒரு அற்புதமான ஜோதிட குறிப்பு பார்த்துருவோம். இன்றைய பஞ்சாங்க நிலை, இன்றைய நட்சத்திரம் மிருகசீட நட்சத்திரம் மாலை ஏழு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம் வரை. இன்றைய திதி பிரதமை திதி மாலை நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. இன்றைய கரணம் பவகரணம் மாலை நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. இன்றைய நித்திய நாமயோகம் சூலம் நாமயோகம் இரவு எட்டு மணி நான்கு நிமிடம் வரை. இன்றைய சுப நேரங்கள் வெள்ளிக்கிழமையாகி இன்று காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரையும், மதியம் ஒன்று முப்பது மணி முதல் ஒரு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும், மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரையும், இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரையும், பத்து முப்பது மணி முதல் பதினோரு மணி வரையும் சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபராசியில் குரு, புதன், சூரியன், சுக்கிரன், சந்திரன் ஆகிய ஐந்து கிரகங்கள் ரிஷபத்தில் இருக்குது. கன்னி ராசியில் கேது, கும்பராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு. இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில தான் இன்றைய நாளானது பிறக்குது. பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துடலாம். முதல்ல மேச ராசி. மேச ராசிக்கு உங்களுக்கே உரித்தான அங்கீகாரம் இன்று உங்களுக்கு கிடைக்கும். சுய சிந்தனை அதிகரிக்கும், தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. ஏதோ வெளியில கொடுத்த பணம் இன்னும் வராம இருந்துட்டே இருக்கு அப்படிங்கிற விஷயம் இருக்கு இல்லைங்களா? வெளியில கொடுத்த பணம் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு ஒரு பகுதியாவது உங்களை தேடி வர்றதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ஓரளவுக்காவது இன்னைக்கு வருமானம் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல அதிகமான கோபம் இன்னைக்கு உங்ககிட்ட இருந்து வெளிப்படக்கூடிய ஒரு சூழல். அப்போ முடிந்த அளவு கோபத்தை குறைக்கிறது உங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கு. தேவையில்லாத கோபப்படக்கூடாது. அதே போல வந்து சில நேரங்கள்ல புத்தியை யூஸ் பண்ண வேண்டிய இடத்துல கூட கொஞ்சம் புத்தியை யூஸ் பண்ணாம கொஞ்சம் வேகமான பேச்சாலேயோ வேகமான நடவடிக்கைகளாலேயோ எதிர்ப்புகளை சம்பாரிச்சுக்குவோம். அந்த ஒரு விஷயத்திலையும் கவனமா இருக்கணும். மற்றபடி இன்றைய நாள் உங்களுக்கு அருமையான நாளாக பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. அடுத்ததான் ரிஷபராசி. நண்பர்கள் மூலமாக எதிர்பாராத செலவினங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை எந்த அளவுக்கு குறைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நன்மை உண்டு உங்களுக்கு. உங்களுக்கு தேவையான விஷயத்துக்காக தேவையான பொருளுக்காக தான் செலவு பண்ணுவீங்க. இருந்தாலும் அதுல கொஞ்சம் சிக்கனம் தேவைப்பட வேண்டிய ஒரு சூழல் இன்றைய நாள் உண்டு. அதே போல வந்து உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்காம இருந்தது, வேலையில தொந்தரவுகள் இருந்ததுன்னா இன்றைய நாள் அது நீங்கிடும், தொந்தரவு இல்லை. சில நேரங்களில் வாழ்க்கை துணைக்கு உடல்நல தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்த மிதுன ராசி. எத்தனையோ சண்டைகள், சலிப்புகள், எத்தனையோ எதிர்ப்புகள், ஆனால் அத்தனையும் தாண்டி இன்றைய நாள் உங்களுடைய தைரியத்தை முன்வைத்து முழுமையான வெற்றியை அடையக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். எந்த ஒரு காரியம் தொட்டாலும் அதில் ஃபைனல் ரிசல்ட் மிதுனம் இன்னைக்கு ஜெயிச்சிடும். அந்த வெற்றி மட்டும் இல்லாமல் அதில் உங்களுக்கு ஆதாயமான சில விஷயங்கள் நடக்கும், லாபமும் உண்டாகும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் கருமை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. அடுத்ததாக கடகராசி. கடகராசிக்கு அற்புதமான நாள். இன்றைக்கு உங்களுடைய செயல் தின செயல்திறனை பார்த்து மற்றவங்க எல்லாருமே பாராட்டும் விதமாக அமையக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. தன்னம்பிக்கை, தைரியம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்க போகுது. ரொம்ப வேகமாக, ரொம்ப ஸ்ட்ராங்காக இன்னைக்கு மற்றவங்க பார்வையில் நீங்கள் தெரிய போறீங்க. என்னென்னவெல்லாம் பிளான் பண்ணீங்களோ அதையெல்லாம் செய்துக்கிடுவீங்க. மனசுக்கு பிடிச்சமான பல விஷயங்களை செய்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. அடுத்ததா சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னா பொறுப்புகள் சற்று அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. ஆனால் உங்களுடைய திறமையை சரியான நேரத்தில் சரியான இடத்துல பயன்படுத்தி தரப்பட்ட பொறுப்புகளை ரொம்ப கிளியரா, பர்ஃபெக்டா, சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். என்ன வேலை என்ன பொறுப்பு வந்தாலும் உங்ககிட்ட கொடுத்தா அது தீர்க்கமாக நல்லபடியாக நடந்துடும் அப்படின்னு பிறர் நம்பி கொடுப்பாங்க. அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு உண்டு. கௌரவமும் கௌரவமும் அந்தஸ்தும் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்ததா கன்னிராசி. ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய நாள் இன்னைக்கு. ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய நாள். காரணம் என்ன அப்படின்னா உறவுகளுக்குள்ள ஒரு கசப்பான ஒரு அணுகுமுறையை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். தேவையில்லாத விஷயங்களுக்குள்ள புது மாற்றங்களை தேடி தேவையில்லாத விஷயங்களுக்குள்ள இறங்கக்கூடாது. அதே போல வந்து இது செஞ்சா நான் பெரிய ஆள் ஆயிடும், அதை செஞ்சா நான் பெரிய ஆள் ஆயிடும்னு ஒரு என்ன சொல்றதுன்னா இயல்புக்கு மாறான விஷயங்களுக்குள்ள நம்ம உள்ள என்ட்ரே என்ட்ரே ஆகக்கூடாது. அதே போல் மிஸ்கம்யூனிகேஷன் ஆகிடும். நீங்கள் மனசார நினச்சி சொன்ன விஷயம் ஒன்று, கூட இருக்கிறவங்க அதை புரிஞ்சுக்கிட்ட விஷயம் ஒன்றா இருக்கும். ஸோ அதனாலையும் மன அழுத்தங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. முடிஞ்ச அளவுக்கு உறவுகள்கிட்ட கவனமாக இருங்க. பெண்களாக இருந்தால் கணவன் மனைவி உறவுல ரொம்ப ரொம்ப நிதானம் தேவை. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. அடுத்ததா துளாராசி. துளாராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுதுன்னா, வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. அதே போல கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த கொஞ்சம் அந்த ஊழல்கள் எல்லாமே சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. கூடவே பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடை தாமதங்கள் நிவர்த்தியாகக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. பணம் சம்பாதிக்கணும், சேமிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை இன்றைய நாள் உங்க கூட இருக்கக்கூடிய நபர்கள் உங்க மனசுக்குள்ள விதைச்சிருவாங்க. காசு தான் எல்லாம் முக்கியம், காசு கண்டிப்பாக சம்பாதிக்கணும், காசு இருந்தால் தான் மரியாதை அப்படிங்கிற விஷயத்த உணர வைக்கக்கூடிய ஒரு சூழல் இன்றைய நாள் உருவாகுது. பயணத்தால் ஆதாயம் உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலை. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு வேலையில அதிகப்படியான டென்ஷன், ப்ரெஷர், ஒர்க்லோடு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். போகிறவங்க வர்றவங்களாம் நம்மகிட்ட வேலை சொல்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு மனநிலைமை நம்மளுக்கு வந்துடும். அதே போல் எதிர்ப்புகளும் கொஞ்சம் நம்மளை விட கை தூக்கி நிற்கிறாங்களோ, நம்மளோட பெரிய ஆளுகளா எதிரிகளாக வந்து நிற்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு சின்ன பதட்டம் வரும். ஆனால் பயம் இல்லை. விருச்சிகத்துக்கு இன்னைக்கு பயம் இல்லை. எதிர்ப்புகளை போராடி ஜெயிப்பீர்கள். எவ்வளவு வேலை கொடுத்தாலும் அத்தனையும் சீக்கிரமாக முடிச்சு காட்டக்கூடிய ஒரு அற்புதமான நாள். காரிய வெற்றி உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. தனுர் ராசி. மனதிற்கு பிடித்தமான பல சம்பவங்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யறதுக்காக காசு பணம் செலவானாலும் பரவாயில்ல, எவ்வளோ வேணாலும் ஆயிட்டு போகுது, திருப்தியா இருந்தோமா, மன நிறைவோடு இருந்தோமா, அதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லி நாஸ்திகமெல்லாம் சாரி தத்துவார்த்தமெல்லாம் பேசுவோம். குழந்தைகளுக்கு அதிக முக்கியத்துவம் தர தரக்கூடிய நாள். குழந்தைகளுடைய பெயர் சற்று ஓங்கி நிற்கக்கூடிய ஒரு சூழல். நம்மளை பெருமைப்படுத்தும் விதமாக குழந்தைகள் நடந்துக்குவாங்க. ஆள் மனதுக்குள்ள அப்படி ஒரு தைரியம் இன்றைய நாள் பார்க்க முடியும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்று. அடுத்ததா மகர ராசி. மகர ராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, உங்களை கூட இருக்கக்கூடிய நபர்களாக வேறொரு மனிதராக பார்ப்பாங்க. ஏன்னா உங்களுடைய செயல்திறன் எவ்வளவு அதிகம் அப்படிங்கிறது இன்னைக்கு அவங்களால பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. தாயாருக்கு உடல்நல தொந்தரவுகள் சரியாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. வண்டி, வாகனம், வீடு சம்பந்தமான விஷயங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. கூடவே உடல்நல கோளாறுகள் ஏதாவது இருந்ததுன்னா இன்றைய நாள் அது கொஞ்சம் சரி செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு. இன்னைக்கு போ போய் பார்க்கக்கூடிய டாக்டர்ஸோ எடுக்கக்கூடிய மருத்துவமோ உங்களுக்கு வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்குற மாதிரியான ஒரு சூழலை சொல்லுது. சொத்து வாங்கணும், நிலம் வாங்கணும், வீடு வாங்கணும், வாகனம் வேணும் நம்ம பேரில் அப்படிங்கிற ஒரு ஆசை இன்றைய நாள் உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. திறமையால் அனைத்தையும் வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மீனாட்சி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் இரண்டு. அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுதுன்னா, சில வே சில நேரங்களில் சில விஷயங்கள் வந்து நம்மளுடைய சுய முயற்சியினால தான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அது இன்னைக்கு உங்ககிட்ட பார்க்க முடியும். எல்லாமே சுய முயற்சியினால தான் உங்களுடைய காரியங்கள் எல்லாமே அப்படி தான் நடக்குது அப்படிங்கிறத உணர்ந்து அதுக்குண்டான எஃபோர்ட்டை போடுவீங்க. கண்டிப்பாக அது நல்ல ரிசல்ட்டை கொடுத்துரும். காரிய வெற்றி உண்டாகும். மனதிற்கு பிடித்த மாற்றங்கள் உண்டாகக்கூடிய ஒரு சூழல். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்ததா மீனராசி. மீனராசிக்கு இன்று பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடை தாமதங்கள் நிவர்த்தியாகும். குடும்பத்துக்குள்ள நல்ல ஒற்றுமை உண்டாகும். குடும்பத்தில் சுபகாரியம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. அதே போல பொறுப்புகள் சற்று அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல். அந்த பொறுப்புகள் எல்லாமே உட்கார்ந்த கடையில பேசியே உங்களுடைய வேலைகளை உங்களுடைய பொறுப்புகளை சிம்பிளா முடிச்சிடுவீங்க. பேச்சில் மட்டும் கொஞ்சம் ஆவேசமும் கோபமும் தென்படும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் சரி செய்துக்கிட்டா போதுமானது. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு அற்புதமான நாளாக மாறும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. ஐந்தாம் இடத்தில் ராகு. இது என்னங்கிறத பார்த்துருவோம். முதல்ல ஐந்தாம் இடத்துல ராகு இருந்ததுன்னா குழந்தை பாக்கியம் தடைபடுமா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் தடை இருக்குது. ஆனால் அது ஐந்தாம் அதிபதி எப்படி இருக்கார், ஐந்தாம் பாவத்துல வேற என்ன கிரகங்கள் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து மாறுபடும். ஆனால் ஐந்தாம் இடத்துல ராகு இருந்தாலே புத்திரர்களால் குழந்தைகளால் கவலை ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. சில நேரங்களில் குழந்தைகளுக்காக செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழல், குழந்தைகள் மூலமாக விரயம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் சொல்கிறது அப்படிங்கிறத சொல்லுது. ஆனால் ஐந்தாம் இடத்துல ராகு இருக்குது அப்படின்னு சொல்லும் போதே அவங்களுடைய வாக்கு வன்மை அப்படிங்கிறது வந்து ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக இருக்குங்க. மனதளவில் பயமே இல்லை இவங்களுக்கு. என்ன சொல்லி அவங்கள டாமினேட் பண்ண முடியாது. மனசளவில் அவ்வளவு தைரியமானவர்கள். இவர் இவருடைய வாக்கு வன் வன்மையால் எந்த ஒரு காரியத்தையும் சாதிச்சலாம். பேசி முடிக்க முடியாத காரியம் ஒன்றும் இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா, அதை செய்து காட்டக்கூடிய வ- வல்லமை படைத்த நபர்கள் ஐந்தாம் இடத்து ராகு. ஓகே, ஐந்தாம் இடத்துல ராகு இருந்தால் இன்னும் பல்வேறு விஷயங்கள் இருக்குது. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராகு இருந்ததுன்னா அது தோஷத்தை கொடுக்குமா கொடுக்காதா அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் நாளைய பதிவில் பார்க்கலாம். உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.